ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஆசக்தியே போற்றிவோம். ஓம் அண்டமாய் விழுந்தாய் போற்றிவோம். ஓம் அருள்மகா சக்தியே போற்றிவோம். ஓம் அகிலமும் ஆனாய் போற்றிவோம். ஓம் மங்கள பிரத்யங்கிரா தேவியே போற்றிவோம். ஓம் பிரமுடி அணிந்தாய் போற்றிவோம். ஓம் பிடித்திருக்கும் மருந்தே போற்றிவோம். ஓம் பிரிவுநோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் ஓங்கார பொருளே போற்றிவோம். ஓம் ஒளிக்கும் நாதமே போற்றிவோம். ஓம் ஆதியே அந்தமே போற்றிவோம். ஓம் ஜோதியே சுடரே போற்றிவோம். ஓம் திருவே உருவே போற்றிவோம். ஓம் கதியே விதியே போற்றிவோம். ஓம் காளியே மாரியே போற்றிவோம். ஓம் கவலைக்கு மருந்தே போற்றிவோம். ஓம் நாக குண்டலி போற்றிவோம். ஓம் யுவக மண்டலி போற்றிவோம். ஓம் ஆயிரந்தங்கு அமர்ந்தாய் போற்றிவோம். ஈஸ்வரி எந்தாய் போற்றிவோம். ஞானத்து அரசியே போற்றிவோம். ஞானாம்பிகையே போற்றிவோம். நற்குணவதியே போற்றிவோம். சற்குரு நிதியே போற்றிவோம். அதிக்கு விருந்தே போற்றிவோம். மனதிற்கு மகிழ்வே போற்றிவோம். ஓங்கார தாயே போற்றிவோம். உலக நாயகியே போற்றிவோம். ஏகமே அநேகமே போற்றிவோம். என்றும் காப்பாய் போற்றிவோம். எண்ணியது அளிப்பாய் போற்றிவோம். மகத்தில் உதிப்பாய் போற்றிவோம். மங்கள நாயகியே போற்றிவோம். மணியே ஒளியே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். எந்திர உருவே போற்றிவோம். சக்திய வடிவே போற்றிவோம். சாந்தி அளிப்பாய் போற்றிவோம். சங்கடம் நெருப்பாய் போற்றிவோம். சருமறை பொருளே போற்றிவோம். கருணை கடலே போற்றிவோம். கருமனை களைவாய் போற்றிவோம். கடல் கன்னியே போற்றிவோம். காவல் தெய்வமே போற்றிவோம். காலத்தை வென்றாய் போற்றிவோம். காமத்தை அழிப்பாய் போற்றிவோம். சித்துக்கள் செய்வாய் போற்றிவோம். செய்வினை எடுப்பாய் போற்றிவோம். சிங்க பல்லாய் போற்றிவோம். சிரிக்கும் பாலகி போற்றிவோம். சினத்தை வேறுப்பாய் போற்றிவோம். அச்சம் தருப்பாய் போற்றிவோம். ஆனந்த வடிவே போற்றிவோம். வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். நீரெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். புனிதவதியே போற்றிவோம். ஒற்றாமலையே போற்றிவோம். பில்லிசூன்யம் எடுப்பாய் போற்றிவோம். பேய்கள் விரட்டுவாய் போற்றிவோம். சிங்கத்தில் அமர்ந்தாய் போற்றிவோம். தீங்கனை களைவாய் போற்றிவோம். போக வடிவே போற்றிவோம். யோக வடிவே போற்றிவோம். வேக வடிவே போற்றிவோம். ஓம் குழந்தை அமர்ந்தாய் போற்றிவோம். குறைகளை தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நல்லார்க்கு உதவுவாய் போற்றிவோம். நவநிதி அளிப்பாய் போற்றிவோம். மாசு போப்பாய் போற்றிவோம். காட்சி தருவாய் போற்றிவோம். நீதி நாட்டுவாய் போற்றிவோம். நிம்மதி தருவாய் போற்றிவோம். கற்பகதாயே போற்றிவோம். நற்பு நல்வாய் போற்றிவோம். அல்லல களைவாய் போற்றி சுற்றி காப்பாய் போற்றிவோம். அழிப்பாய் போற்றிவோம். ஓம் இசையின் இனிமையே போற்றிவோம். இதயத்தில் இருப்பாய் போற்றிவோம்.
ஓம் இதயத்தில் இருப்பாய் போற்றிவோம். ஓம் ஆண்மையின் ஆற்றலே போற்றுவோம். பெண்மின் மென்மையே போற்றிவோம். உள் அளிப்பாய் போற்றிவோம். உயிர்நோய் தருவாய் போற்றும். பைரவி பஞ்சமி போற்றும். பூரணி காரணி போற்றும். மங்கள பிங்களை போற்றிவோம். மாரணி சூரணி போற்றுவோம். மாதாங்கி வாராகி போற்றிவோம். ஓங்காரி ஆங்காரி போற்றிவோம். ஊங்காரி ரிங்காரி போற்றும். நிரந்தரி புரந்தரி போற்றிவோம். சாம்பவி சங்கரி போற்றிவோம். ஆணி வேணி போற்றிவோம். பத்திரகாளியே போற்றிவோம். பம்பை உடுக்கையே போற்றிவோம். முன்னணி வடிவமே போற்றும். கோதவமே போற்றிவோம். பெண்ணரசியே போற்றி. விண்ணரசியே போற்றிவோம். இருமலை ஈவாய் போற்றிவோம். எம்மை ஆழ்வாய் போற்றி போற்றி. அம்மாவுடைய இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை. இந்த குங்கும அர்ச்சனை பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு ஆலயத்திலிருந்து என்ன பிரசாதம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்கும பிரசாதமா, விபூதி பிரசாதமா, எல்லாருமே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த நெத்தியில் வச்சுக்கிறோம் திலகமாக. இந்த குங்குமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆலயத்துக்கு வராங்க, மற்ற கோயிலுக்கும் போகிறீங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க. குங்குமம் வாங்குவது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து வாங்கணும், தரமான குங்குமமாக.